முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவருக்கு எதை பார்த்தாலும் பயம். ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது பயம்.
கிடையாது மு க ஸ்டாலின் அவர்கள் பயப்படுற மாதிரி. அந்த செக்ஷனை வந்து சட்டப்படி நீங்க நிறைவேற்றினா இதுல வந்து ஏ ஒன் யாரு தெரியுமா? A one Narendra Modi, A two Amit Shah, A three Nirmala Sitharaman. இப்படி சரியா இந்த இதெல்லாம் வந்து நம்ம கணக்கு எடுத்தோம்னா மூவாயிரத்தி சில்லறை வருவாங்க. எப்படி மூவாயிரம் சில்லறைன்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிஜேபியில் ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ, ஏன் கவுன்சிலரா இருக்கட்டும், மாவட்ட தலைவரா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் பதவி வேணும்னா, சீட்டு வேணும்னா இவங்களுடைய அருகதை என்னவா இருக்கணும்னா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஃபோர் டுவெண்ட்டி இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செஞ்சு நிறைய முறை சிறைக்கு போய் வந்திருக்கணும், ஒரு ரவுடிசம் இருக்கணும். இந்த மாதிரி எல்லாம் இருந்தா தான் இவங்களுக்கு பதவி எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க பிஜேபி. இப்போ தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு தெரியுமே. இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிக்காரங்களாம் யாருன்னு நினைக்கிறீங்க? எந்த கட்சியிலையும் சேர்க்காம சேர்க்காம இல்லை, அந்த தகுதியே இல்லாதவனுங்க அவனுங்கெல்லாம். அது மாத்திரம் இல்லாம சட்ட விரோதிகள், காவல்துறையால் தேடப்படும் சில கூண்டாஸ் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை ஆட்சி அண்ணாமலை பதவி ஏற்ற உடனே நிறைய பேர் அந்த அக்யூஸ்டுங்க எல்லாம் பிடிச்சி போட்டுட்டு இருந்தாரு, போஸ்டிங் எல்லாருக்கும் போட்டுட்டு இருந்தாரு. அதுல ஒரு சிலர் இவருடைய அலுவலகத்துல வர்றதை பார்த்துட்டு காவல்துறை ரொம்ப நாளா தேடிட்டு இருக்க அக்யூஸ்ட் எல்லாம் அந்த நேரத்துல தான் கைது பண்ணிருக்கிறாங்க. அவங்க மொத்தம் பிஜேபினால தேச விரோதிகள். வேற எதனா பேச அண்ணாமலை, இது தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாடு இல்ல உலக அளவுலயும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. வேற எதனா மாத்தி பேசு.
க ப த ச ச ச க ப த ப த ப.